போன மாதம் அந்த அஃபோர்டபுள் ஆர்கானிக் ஸ்டோர்லேருந்து வாங்கின விதைகளை வந்து இன்றைக்கி தாங்க விதைச்சிருக்கேன். பக்கத்தில் இருந்த கார்டன் போய்ட்டு ஒரு மண் மூட்டை வாங்கிட்டு வந்துட்டு ஏழு விதமான கண்டெய்னர்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஒவ்வொரு கண்டெய்னர்லேயும் ஒவ்வொரு விதமான ந விதைகளை வந்து பார்த்திங்கன்னா விதைச்சிட்டேங்க. அது மட்டும் இல்லை, அது என்ன விதை அப்படின்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த விதை வந்து அந்த பேக்கெட்டை வந்து அதிலேயே வந்து ஸ்டேபிளும் பண்ணிட்டேங்க. ஒரே ஒரு கண்டெய்னரில் மட்டும் என்னால் ஸ்டேபிள் பண்ண முடியல. ஸோ அதிலே வந்து பார்த்திங்கன்னா ஓரமாக வச்சுட்டேங்க. வச்சுட்டு செமி ஷேடான ப்ளேஸில் எடுத்துகிட்டு போயிட்டு வாட்டரையும் பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, பதினோரு மணிக்கே வெளியே தலையை காட்ட முடியல. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா செடிகள் முளைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே டவுட்ஃபுல் ஆகிடும் அப்படிங்கிறதுனால செமி ஷேட் ப்ளேஸில் வச்சுட்டேங்க. எதுக்காக நான் லேபிளை ஸ்டேபிள் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, என்ன விதை எவ்வளோ நாளில் முளைக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியணும் இல்லைங்களா? அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து லேபிள் பண்ணியிருக்கேங்க. பார்ப்போங்க எவ்வளோ நாளில் இந்த விதைகள் வந்து முளைச்சி வருது, எத்தனை விதைகள் முளைக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போங்க. ஃப்யூச்சரில் அதோட வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்காக. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.